Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான நெய் சாதமும் சிக்கன் கிரேவியும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். நான் இந்தியா கேட் பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு முறை நான் செய்கிறது போல் நல்லா கசக்கி க்ளீன் பண்ணிக்கிங்க. தண்ணி இது போல் வெள்ளை கலரில் இல்லாமல் நல்லா தெளிவாக வரணும். அது வரைக்கும் கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுன உடனே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டாக கீத்தல் போட்ட ரெண்டு பச்சை மிளகா. நிறையா மசாலா சேர்த்த வேண்டாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா நெய்லையே வதக்கி எடுத்துக்கணும். பச்சை மிளகா நல்லா வதங்கின உடனே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். அப்பப்போ நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கணும். நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டேன். அப்போ நெய்லேயே கொஞ்சம் நல்லா முருகி வரும்ட்டு. இதில் கால் டீஸ்பூனோட குறைவாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேண்டாம், இப்போ சாதத்தில் ரொம்ப மசாலா வாசனை வரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டு ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளியை நீட் நீட்டமாக கட் பண்ணி போட்டு இதையுமே நெய்யிலையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி போடும்போதே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். பா தக்காளி சீக்கிரமாகவே நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். நல்லா கலந்துட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டாச்சு அப்படின்னா தக்காளி நல்லாவே மசிஞ்சு வரணும். அப்போ தான் சாதம் எடுக்கும்போது தக்காளி வந்து பீஸ் பீஸ் போல் இல்லாமல் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு நல்லா கலந்துட்டரலாம். புதினா கலர் மாறக்கூடாது, ஆனால் நல்லா வதங்கி சுருங்கி வரணும். அது வரைக்கும் சும்மா ஒரு முறை நல்லா கலந்துட்டாவே போதுமானதாக இருக்கும். ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தேவைப்படும். அதில் ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் அரை டம்ளர் தண்ணியும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தும் போது டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா தான் சாதம் வந்து நல்லா வெந்து வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும்.
பால் தண்ணி இது எல்லாமே நல்லா கொதிச்ச உடனே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருந்த பாசுமதி அரிசியை போட்டுடலாம். தண்ணி கொதிக்காமல் பாசுமதி அரிசி போடக்கூடாது. அரிசி போட்ட உடனே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மிதமான சூட்டில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம்னாவே நல்லா பளபளன்னு உதிரி உதிரியாக நல்லா வெந்து வரும். தண்ணி கூட்டுதலோ குறைச்சலோ சேர்த்துனீங்க அப்படின்னாவே அடி பிடிச்சது போல் ஆயிடும், இல்லைன்னா குழஞ்சது மாதிரி ஆயிடும். சிக்கன் கிரேவிக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்திக்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, பாதி டேபிள் ஸ்பூன் குருமிளகு, ஒரு அஞ்சு வரமிளகாவும் மூணு காஷ்மீரி மிளகா. இது காரம் இருக்காது, கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாமே மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். இது போல் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்தும் போது டேஸ்ட்டே நல்ல வித்தியாசமாக இருக்கும். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பூசணிப்பூ, ஒரு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கடல் பாசம், கொஞ்சமாக காஞ்ச பூவிதழ்கள். இதையுமே மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கிலோ சிக்கனுக்கு தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அதனால நிறைய மசாலா ஆட் பண்ணாதீங்க, கசந்தது போல் ஆகிடும். இதையுமே அதே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். ஆறின பிறகு நல்லா பவுட்ரு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவே வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். அப்போ தான் அடியில் வந்து கலர் மாறிட்டும் மேலே கலர் மாறாமலும் இருக்காது. இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா முருகி வந்திருக்குன்னு. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணுங்கிறது இல்லை. இப்போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக புதினாவும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கணும். புதினா நல்லா சுருண்டு வந்தாவே போதும். ஆனால் கிரேவியில் புதினா இருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு அப்படியே மையாட்டம் ஆகிடும்.
புதினா நல்லா சுருங்கின உடனே நாலு நார்மல் சைஸ் தக்காளியை அரைச்சி ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு கிரேவியில் ஊற்றி நல்லா கலந்துட்டு வருவோம். இப்போ வெங்காயத்தோட சேர்த்தி தக்காளி எல்லாமே நல்லா கலந்துட்டணும் முழுமையாக. அப்போ தான் மசாலா எல்லா பக்கமும் பிடிக்கிறது போல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்துட்டுட்டு வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடியை சேர்த்திடுவோம். இதை தவிர நான் வேறு எந்த மசாலாவுமே இந்த கிரேவிக்கு சேர்த்த போகிறதில்ல. இதுலேயே நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டிருக்கிறோம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா கலந்துட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கலந்துட்டரலாம். மசாலா எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகணும். ஏற்கனவே மசாலா வறுத்துருக்கறனால அது பச்சை வாசனை இருக்காது. ஆனாலும் நல்லா தக்காளியை கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா தான் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா நல்லா மாறி இருக்கும். இப்போ மொதல் மூடி வச்சுருந்த கலருக்கும் இப்போ கலருக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட சேர்த்தி மர்ஜ் ஆகி நல்லா கலராயிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்துட்டுட்டு கழுவி வச்சுருந்த சிக்கனை போட்டுடுவோம். சிக்கனை நல்லா வெங்காயம் தக்காளி இந்த மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு வரணும். அப்போ தான் சிக்கன் சாப்பிடும் போதுமே நல்லா ஜூஸியாக இருக்கும். சிக்கனை மசாலாவோட சேர்த்தி நல்லா மர்ஜ் பண்ண விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம், டிஸ்டர்ப் பண்ணாமல். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் சிக்கன் நல்லாவே வெந்திருக்குன்னு சொல்ல முடியாது ஜூஸியாக, ஆனால் ஓரளவுக்கு வெந்து நல்லா சுருங்கி வந்திருக்கும். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் நம்ம சேர்த்தின மசாலா ஏதாவது பத்தலை அப்படின்னா கரம் மசாலா ஏதாவது சேர்த்திக்கலாம், உப்புமே சேர்த்திக்கலாம். இதையுமே நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு இன்னொரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக ஜூஸியான சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புல இருந்துமே நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லியும் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கசூரி மீத்தியும் தூவி விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டாவே நல்லா சூப்பராக பர்ஃபெக்டான டேஸ்டியான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. நெய் சாதம் விசில் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கரெக்டான அளவாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல உதிரி உதிரியாக ஒவ்வொரு பருக்கையாக அவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். இதை நான் இன்னைக்கு முட்டை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட தான் சர்வ் பண்ண போகிறேன்.
நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நெய் சாதமும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்சது போலவே மசாலா அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.